ஒரு ஊரில் ஒரு ஞானி இருந்தார். அவரை தேடி சில பேர் சென்றார்கள். என்ன சுவாமி, எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டனர். அதற்கு அந்த ஞானி, நான் ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்றார். உங்கள் கொள்கை என்ன என்று ஞானியிடம் கேட்டனர். தியானம் செய்வது, பசி எடுத்தால் சாப்பிடுவது, தூக்கம் வந்தால் தூங்குவது, இதுதான் என் கொள்கை என்றார் ஞானி. இதை கேட்டவுடன் அந்த நபர்களுக்கு ஆச்சரியம். என்ன சுவாமி இப்படி சொல்கிறீர்கள்? உங்கள் செயலில் எந்த தனித்தன்மையும் இருப்பதாக தெரியவில்லையே என்று கேட்டனர். ஆமாம் என்றார் அந்த ஞானி. என்னங்க இது, பசித்தால் சாப்பிடுவது, தூக்கம் வந்தால் தூங்குவது என்பது எல்லோரும் செய்வதுதானே என்று அந்த நபர்கள் கேட்டனர். இதை கேட்டதும் ஞானி சிரித்தார். நினைத்துக் கொண்டு சாப்பிடுவீர்கள், உங்கள் மனம் அலைபாயும். நான் அப்படி இல்லை. தியானம் செய்யும் போது எனது மனம் தியானத்தில் தான் இருக்கும். சாப்பிடும் போது எனது சிந்தனை சாப்பாட்டில் தான் இருக்கும். அதே போல் தூங்க வேண்டும் என்றால் தூங்குவேன். எதை செய்கிறேனோ நான் அதுவாகி விடுவேன். அதுதான் என் இயல்பு. இதுதான் எனக்கும் மற்றவர்களுக்கும் இருக்கிற வேறுபாடு என்று கூறினார் ஞானி. இதில் இருக்கும் நீதி என்னவென்றால், செய்யும் தொழிலில் நாம் ஒன்றி போய்விடும்போது அந்த தொழில் முழுமை பெறுகிறது. அந்த தொழிலில் உள்ள சுமை சுமையற்றதாகி அதுவே இனிமையானதாகி விடுகிறது. பாவேந்தர் பாரதிதாசனிடம் சென்ற ஒருவர் கவிதை இயற்றுவது எப்படி என்று கேட்டார். கவிதையை இயற்றவெல்லாம் முடியாது. புல்லை பற்றி பாட வேண்டுமென்றால் புல்லுகிட்ட போய்விட வேண்டும். அது சொல்வதை எழுத வேண்டும். அதுதான் கவிதை என்றார் பாவேந்தர் பாரதிதாசன். அதாவது புல்லை பற்றி பாட வேண்டுமென்றால் புல்லாக மாற வேண்டும். அப்போதுதான் கவிதை வரும் என்பது இதன் அர்த்தம். செய்யும் தொழிலே தெய்வம் என்றாகிவிட்ட பிறகு எண்ணம் இயக்கமெல்லாம் அதில் ஒன்றி போய்விடும். இது போன்ற ஈடுபாட்டினையும் துணிச்சலையும் நீங்கள் உங்கள் பணிகளில் செலுத்தினால் குற்றங்கள் மேலும் குறைக்கப்படும். சட்டம் ஒழுங்கு இன்னும் சிறப்போடு நிலைநாட்டப்படும். இந்த சமூகம் உங்களை பாராட்டும். மக்கள் ஆனந்தப்படுவர். நானும் தொடர்ந்து பெருமிதம் அடைவேன். தமிழகத்தையும் தாண்டி அகில இந்திய அளவில் காவல் பணித்திறன் போட்டிகளில் கலந்து கொண்டு நீங்கள் பல பதக்கங்களையும் கோப்பைகளையும்